தன்னோட பத்தாண்டு கால ஆட்சியோட சாதனைகளை எங்கேயாவது பேசுகிறாரா இல்லை அவர் பேசுறதெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளை வசைப்பாடுறது அதுலேயும் ஒரே பல்லவி குடும்ப கட்சி ஊழல் கட்சி இதுக்கெல்லாம் நான் எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன் அரசியலுக்கு யார் வேணால் வரலாம் யாருக்கு நேராக பதவி வர்றதில்ல தேர்தலில் நின்று மக்களை சந்திச்சு மக்களும் அவங்களோட செயல்பாடுகளை எடை போட்டு வாக்களித்தாதான் பதவிக்கு வர முடியும் பிரதமர் மோடி அவர்கள் குடும்ப அரசியல்னு எங்களை மட்டும் அவர் அவமதிக்கலை எங்களை தேர்ந்தெடுத்த கோடிக்கணக்கான மக்களை அவர் அவமதிக்கிறார் அதே மாதிரி ஊழலை பற்றி பேசுகிறதுக்கு பிரதமர் வெட்கப்பட வேண்டாமா ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தரா இருக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தான் அந்த தகுதி முழுசா இருக்கு தேர்தல் பத்திரம்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஊழலை தானே மற்ற கட்சிகளும் அதில் நிதி வாங்கியிருக்கோம்னா நீங்க அந்த நடைமுறையை கொண்டு வந்ததுதான் காரணம் ஆனா நீங்க எப்படி நிதி வாங்கினீங்க இடி ஐடி சிபிஐன்னு உங்கள் கூட்டணி அமைப்புகள் மூலமாக ரைடு விட்டு மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்று பணம் பறிச்சது பாஜக பாஜகவுக்கு பணம் கொடுத்த கம்பெனிகள் மேலே எப்போ ரைடு விட்டீங்க உடனே அவங்க என்னைக்கு பணம் கொடுத்தாங்கன்னு எல்லா தகவலும் இப்போ வெளியாகிட்டிருக்கேன் அடுத்து கேஸ் நிதி இதில் வசூல் பண்ண தொகையை பற்றி கேள்வி கேட்டால் அது தனி அரைக்கட்டல் சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் பிரதமர் பேரில் ஆரம்பித்த ஆயிரக்கணக்கான கோடிகள் அந்த கோடிகளை ஏன் நிதியாக வாங்கினீங்க இதுக்கும் பதில் இல்லை அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன செவன் ஸ்கீம்ஸ் செவன் லேக்கோர் மெகா ஸ்கேம் இதை பற்றி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க இதை வெளியிட்ட தணிக்கைத்துறை அதிகாரிகள் மூணு பேரை உடனே ட்ரான்ஸ்ஃபர் பணியிட மாற்றம் செஞ்ச மர்மம் என்ன அடுத்து ரஃபேல் ஊழல் காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு விமானத்துக்கு ஐநூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க இதனால பயனடைஞ்சது யாருன்னு காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லலை கார்பரேட்டுகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாயில் கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டு கார்பரேட் முதலாளிக்காகவே எப்படி அரசை நடத்துறீங்கன்னு சகோதரர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பினப்போ பதில் சொல்லாமல் பர்சனலாக அட்டாக் பண்ணீங்க அது மட்டுமா அவருடைய எம்பி பதவியை பரிசீங்க பிரதமர் மோடி அவர்களை நீங்கள் ஊழலை பற்றி பேசலாமா அது மட்டும் இல்லை இப்போ ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கிற மேட் இன் பிஜேபி வாஷிங் மிஷினை வச்சு ஊழல் கரை படிஞ்சவங்கட சுத்தப்படுத்துறீங்கட இனியும் நீங்க ஊழலை பத்தி பேசினா கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல யோகியம் வரா சொம்பு எடுத்து உள்ள வைன்னு அப்படித்தான் மக்கள் சொல்லுவாங்க பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தோம் சாதனைகள்னு தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள்னு எதையும் செய்ய சொல்ல முடியாம பிரதமர் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை சீரழித்த பழனிசாமி நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம் சொல்கிறோம் ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஆளணும் சொல்லாமல் யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாமல் யார் தான் உண்மையான எதிரினே தெரியாமல் எதுக்காக தேர்தல் நிற்கிறோம்னு என்ற தெளிவே இல்லாமல் கள்ள கூட்டணிக்கு ஆதாயம் தேடித்தர களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி தன்னை சுற்றி அத்தனை பேரையும் முதுகலை பழனிசாமி பாஜக கூட்டணியை முறிஞ்சிடுச்சுன்னு சொன்னார் சரி ஏன் எதிர்த்து பேசலன்னு நாம கேட்டா பாஜகவை எதிர்த்து பேச முடியாது அது கூட்டணி தெரியும் சொல்றாரு இப்படி பட்டங்களை பற்றி நாம என்ன பேசுறது ஒரே வரியில் சொல்லணும்னா இது சிம்பிளி வேஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் மூணு ஆண்டுகளில் நம்ம திராவிட மாட அரசு எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கு நம்மளுடைய சாதனைகளை தான் அடையாளமாக காட்டி நாம் வாக்கு கேட்குறோம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம திட்டங்களால் பயனடைஞ்ச பயனாளிகளை பற்றி நான் சொல்கிறேன் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் அதில் பயனடையாத ஒரு மகளிர் ஒருத்தர் போய் ஓட்டு கேட்குறாரு அந்த நபர் அந்த அம்மா கிட்ட நீ யாருக்கு நீங்க யாருக்குமா ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க நீங்க ஆயிரம் ரூபாய் வருஷத்து வாங்குங்கிறீங்களா அப்படின்னு நபர் கேட்கிறாரு அதுக்கு அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்றாங்க எனக்கு கிடைக்கலன்னா என்ன தேவையான எத்தனையோ மக்களுக்கு உதவுறாரு நிறைய நல்லது பண்றாரு அதனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த அம்மா சொல்றாங்க இப்படி நாம் மக்களுக்கான ஆட்சி நடத்துறோம் நம்ம கூட்டணி சார்பில் பிரச்சாரத்துக்கு போறப்போ ஒரு கோடிய பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சே மாத மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறோம்னு சந்தோஷமாக சொல்றாங்க அது மட்டுமல்ல நான் ஆட்சி பொறுப்படுற பொறுப்பெடுத்து கொண்ட அடுத்த நாளிலிருந்து தமிழ்நாட்டு மகளிர் சுதந்திரமா கட்டணம் இல்லாமல் விடியல் பேருந்தில் பயணம் மேற்கொள்கிறாங்கள நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன் கல்வி தான் யாராலும் திருட முடியாத சொத்து அதுவும் ஒரு பெண் குழந்தை படித்தா ஒரு தலைமுறையே படித்ததுக்கு சமம் அதனால தான் உயர்கல்விக்கு வர மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்துகிறோம் இதே மாதிரி அடுத்து மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற பேரில் த மாசம் ஆயிரம் ரூபாய் தரப்போகிறோம் விரைவில் இது மட்டுமல்ல நம்முடைய எதிர்கால தலைமுறையான குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தை கருதி பசி இல்லாமல் படிக்கணும் அது இந்தியாவிலே முதல் மாநிலமாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு சுவையான காலை உணவு அளிக்கிறோம் இது இப்போ கனடா நாடு உலகத்திலே மிகப்பெரிய நாடு அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு கனடா நாடு அந்த நாட்டில் இப்போ எதிர்கொளிச்சிருக்கு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறணும்னு தங்களுடைய திறன்களை மேம்படுத்திக்க நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் நாம் ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டுகளில் எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி புதிய வேலைவாய்ப்புகள் நம்முடைய இளைஞர்களுக்கு கிடைச்சிருக்குதா அதுக்கு இபி எஃப்ஓ புள்ளி விவரம் தெளிவாக சொல்றது இது மாநில அரசோட புள்ளி விவரம் இல்லை ஒன்றிய அரசோட புள்ளிபம் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தால் ஒரு கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்காங்க எப்பவும் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோன்னு நிரூபித்து கட்சி மட்டும் இந்த ஸ்டாலின் ஆட்சியில் சொல்லாததையும் செய்வோன்னு காட்டியிருக்கோம் அது மட்டுமல்ல உலகத்திற்கே கோவையை தெரியும் என்றால் அதற்கு காரணம் அறிவியல் மேதை ஜி நாயுடு என்பது உங்களுக்கு தெரியும் பெரிய அறிவியல் அவரோட இந்த கோவை முன்னில உலகத்தரத்தில் பிரம்மாண்டமான நூலகத்தை அறிவியல் மையமா திராவிட மாடல் அரசு கோவையில் அமைக்க போகுது இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பமும் பயனடைய வேண்டும் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையிலையும் இவ்வளவு செய்கிறோம்னா நம்ம இந்தியா கூட்டணி அரசு அமையும் போது எவ்வளவு செய்ய முடியும்னு நினச்சி பாருங்கள் அதற்கு முன்னோட்டமாக திமுக சார்பில் என்னவெல்லாம் செய்வோம்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்குறோம் அதில் தலைப்பு செய்திகளை மட்டும் சொல்கிறேன் சுருக்கமாக வியாபாரிகளுக்காக இரவு நேரங்களில் கோவையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயில் சேவை பொள்ளாச்சி இளைஞருக்கும் மற்றும் தேங்காய்க்கும் புவிசார் குறியீடு பொள்ளாச்சியில் குளிர்பதனை கிடங்கு பொள்ளாச்சியில் ரயில் நிலையம் புனரமைப்பு சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிப்பு கோவை மெட்ரோ திட்டம் திருப்பூர் வரை நீட்டிப்பு மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் கோபிச்செட்டுப்பாளையம் ஈரோடு அகல ரயில் பாதை திட்டம் மக்காச்சோளம் சோயா போன்ற முக்கிய இடுபொருள்களின் தானியங்களின் விலையை குறைக்க ரயில்வேயிலே கட்டண சலுகை அது மட்டுமல்ல பத்தாண்டுகளாக தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் இதனுடைய விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய கடனையும் வட்டியும் தள்ளுபடி செய்வோம் உழவர்களுடைய வேளாண் விளை பொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை நாட்கள் இனி நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்வு ஒரு நாள் ஊதியமாக நானூறு ரூபாய் மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும் இதையெல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சியில் வலியுறுத்தி நிறைவேற்றி திமுக சொன்னதை செய்யும்னு மீண்டும் நிரூபிப்போம் இப்படி நாட்டு மக்களுக்காக நன்மை செய்ய நம்மை பணியாற்றி இருந்தால் தொழிலில் மிகுந்த இந்த கோவையை கடந்த பத்தாண்டா பாஜக எப்படியெல்லாம் நாசமாக்கி இருக்குன்னு சொல்லட்டுமா பாஜக ஆட்சியில் ரெண்டு பெரிய தாக்குதல் நடந்துச்சு ஒன்று கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏழைகளோட சுருக்குப் இருந்த பணத்தையும் பறித்த பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை தான் முதல் தாக்குதல் இதனால் பணப்பழக்கம் குறைஞ்சிச்சு பல தொழில்கள் முடங்கி போச்சு ரெண்டாவது தாக்குதல் ஜிஎஸ்டின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த கோவையில் முதலாளிகளாக இருந்தவங்கள்லாம் கடனாளிகளாக ஆக்கினாங்க பலர் தங்க கம்பெனிகளை இழுத்து மூடுற நிலைக்கு தள்ளிட்டாங்க அது மட்டுமல்ல வங்கதேசம் கூட பாஜக அரசு போட்ட ஒப்பந்தத்தால் இங்கே உருவான நூலும் துணியும் தேங்கி கிடக்குது முப்பத்தஞ்சு விழுக்காடு மில்கள் மூட வேண்டிய நிலையில் இந்த மேற்கு மண்டலம் இருக்குது ரெண்டு முறை கோவை பகுதிக்கு வந்து கொங்கு பகுதி எனக்கு மிகவும் நெருக்கமான பகுதின்னு பிரதமர் பேசினார்ல திமுக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சித் திட்டங்கள் தடுக்குதுன்னு சொன்னார் எப்படிப்பட்ட வழிகட்டண போய் இந்த போ இந்த கோவை பொதுக்கூட்ட மேடையில் இருந்து நான் பகங்கரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் கோவையைச் சேர்ந்த பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய முதலீட்டை மேற்கொள்ள முடிவாச்சு தமிழ்நாடு அரசு கூட இதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையிலையும் முடித்து வச்சிருந்தோம் ஆனால் அவங்கள மிரட்டி அந்த தொழில் திட்டத்தை குஜராத்துக்கு மாற்றிட்டாங்க இதுதான் கோவைக்கான பாஜகவினுடைய போலி பாசம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும் செமிகண்டக்டர் தொழில் திட்டத்தை குஜராத் மாநிலத்துக்கு மிரட்டி மடை மாற்றினது தான் பாஜக இப்படி கூச்சமே இல்லாமல் இப்போ ஓட்டி வர்றீங்க வரீங்க கோவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா கோவை மக்கள் மேல் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பண்ணுவோம் ஏன் கோபம் கோவை மக்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் அமைதியான இடத்திலிருந்து தான் தொழில் வரும் தொழில் வளரும் தொழில் வளர்ச்சி இருக்கும் நிறுவனங்கள் நடத்த முடியும் பாஜக போன்ற கலவர கட்சிகளை உள்ள விட்டால் அமைதி போய்விடும் தொழில் வளர்ச்சி போய்விடும் நிறுவனங்களை நிம்மதியாக நடத்த முடியாது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் அதனால பிரதமர் இங்கே வந்து இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும்னு பேசுகிற போலி முகமுடி மொத்தமாக இப்போ கிழிஞ்சு தொங்கிடுச்சு இப்போ கோவை வேண்டாம் தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணித்த மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது என தெரியுமா வேண்டாம் மோடி வேண்டாம் சத்தமா வேண்டாம் சத்தமா வேண்டாம் வேண்டாம் தெற்கெழுந்து வருந்த குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும் தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா தமிழ் மொழியை புறக்கணிச்சா தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களோட பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலமாக காமிக்கணும் பாஜக கூட்டணியையும் பாஜகவோட பி டீமான அதிமுக கூட்டணியும் ஒரு சேரை வீழ்த்தணும் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்ம எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிஸ்தத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பது நமது நாடு நமது நன்றி வணக்கம்